தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக ஆளுநர் மாற்றம். தமிழக ஆளுநர் மாற்றம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழ்நாடு ஆளுநராக சி என் ரவி இருந்து வருகிறார். இவர் பீகார் மாநிலத்தை சார்ந்தவர். இவர் ஓய்வு பெற்ற ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. அரசியல் அனுபவம் இல்லாதவர். இவர் தமிழக ஆளுநராக பொறுப்பேற்ற பின்பு பாரதிய ஜனதா கட்சியுடைய ஏஜெண்டாகவே இவர் செயல்பட்டார். பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாகவே செயல்பட்டார். ஒரு மாநில ஆளுநர் போன்று அவர் செயல்படவில்லை. குறிப்பாக திருவள்ளுவருக்கு காவி பூசியதன் மூலமாக தான் பாரதிய ஜனதா கட்சி சார்ந்தவர் என்பதை காண்பித்து கொண்டார். அவர் தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்ற பின்பு, தமிழக ஆளுநராக பொறுப்பேற்ற பின்பு தமிழக அரசுக்கும் அவருக்கும் இடையே மோதல் முற்றியது. அரசியல் அமைப்பு சட்டம் தெரியாமல் அமைச்சரை பதவியிலிருந்து நீக்கினார் செந்தில் பாலாஜி அவர்களை. ஒரு அமைச்சரை பதவியிலிருந்து நீக்க கவர்னருக்கு அதிகாரம் இல்லை என்பது கூட அவருக்கு தெரியாது. இவ்வாறு அரசியல் அனுபவம் இல்லாதவர் கவர்னர் ரவி, அரசியலமைப்பு சட்டம் தெரியாதவர் கவர்னர் ரவி. அவர் பாரதிய ஜனதா கட்சியில் ஆட்சியில் அவர் நியமிக்கப்பட்டார். இந்த சூழ்நிலையில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்துவிட்டது. வாக்கு எண்ணிக்கை வருகின்ற ஜூன் நான்காம் தேதி நடைபெறவுள்ளது. வாக்கு எண்ணிக்கை முடிவில் இந்தியா கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்தியா கூட்டணி ஆட்சியை பிடித்தால் கவர்னர் ரவியை மாற்றும்படி மு க ஸ்டாலின் கோரிக்கை வைப்பார். பொதுவாக இருபத்தெட்டு மாநிலங்களில் உள்ள கவர்னர்கள் கண்டிப்பாக நிச்சயம் மாற்றப்படுவார்கள். அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள். இந்தியாவில் உள்ள இருபத்தி ஒன்பது மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களே ஆளுநராக உள்ளார்கள். அவர்கள் மாற்றப்படுவார்கள். அப்பொழுது தமிழக ஆளுநரும் மாற்றப்படுவார். தமிழக ஆளுநர் ரவி மாற்றப்படுவார். அவருக்கு பதிலாக ராஜஸ்தான் மாநில முன்னாள் முதலமைச்சர் அசோக் கெலாட் அவர்களை தமிழ்நாட்டிற்கு ஆளுநராக நியமிக்கும்படி மு க ஸ்டாலின் கோரிக்கை வைக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது.
அவர் மிகவும் வயதானவர். இனிமேல் ராஜஸ்தான் அரசியலில் தீவிரமாக அவரால் செயல்பட முடியாது. செயல்படவும் காங்கிரஸ் கட்சி விரும்பவில்லை. ஆகவே அவருக்கு ஓய்வு அளிக்கும் பொருட்டு தமிழக ஆளுநராக அசோக் கெலாட் அவர்களை நியமிக்கலாம் என்று கூறப்படுகிறது. மு க ஸ்டாலின் அந்த கோரிக்கையை வைத்துள்ளார் என்று திமுகவினர் கூறுகின்றனர். ஆகவே தமிழக ஆளுநர் கவர்னர் ரவி அவர்கள் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தவுடன் உறுதியாக மாற்றப்படுகிறார். அவருக்கு பதிலாக ராஜஸ்தான் மாநில முன்னாள் முதலமைச்சர் அசோக் கெலாட் நியமிக்கப்படுகிறார் என்று தகவல்கள் கூறுகின்றன. வாக்கு எண்ணிக்கை முடியட்டும். இந்தியா கூட்டணி ஆட்சியை பிடிக்கிறதா, கவர்னர் மாற்றப்படுகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.